இப்ப மேஷ ராசி மேஷ லக்னத்துல பிறந்தவங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொன்னா, அவங்களோட லைஃப் பார்ட்னர் தான் பிரச்சனையாக அமையும். அவங்களுக்கு ஒரு நல்ல துணை இருந்துட்டால் அவங்களுடைய வாழ்க்கை வந்து வெற்றிகரமாக போகும். அவங்களுக்கு வாழ்க்கையில எப்பையெல்லாம் பின்னடைவுகள் வருதோ அப்பையெல்லாம் அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் தான் அவங்கள தூக்கி நிப்பாட்டக்கூடிய ஆளாக இருப்பாங்க. அது ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணும். மேஷராசி மேஷ லக்னம் அப்படிங்கிறத பொறுத்தளவு அவங்களுடைய பலவீனம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம், இல்லாட்டி அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பின்னடைவு வருது அப்படின்னு சொன்னா அவங்களோட லைஃப் பார்ட்னர்னால மட்டும்தான் வரும். ரிஷபராசி ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க. இந்த ரிஷபராசி ரிஷப லக்னம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இவங்கெல்லாம் ரொம்ப பெருமைக்காக வேண்டியும் கொஞ்சம் பிரஸ்டீஜ் இஷ்யூவோட வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு இயற்கையிலேயே கூட சொத்து சுகங்கள், வண்டி வாகனங்கள், சொந்த வீடு இது எல்லாமே இருக்கும். பட்டு இது எல்லாம் இருந்தாலுமே அவங்களுடைய வாழ்க்கை நிறைவை நோக்கி செல்லுமா அப்படின்னு சொன்னா நிறைவை நோக்கி செல்வது ரொம்ப கடினம். இவங்களுக்கு ஒரே ஒரு குறை இருக்கும். என்ன குறை அப்படின்னா, இவங்களுக்கு ரொக்கமான பணம் கையில் இருக்கணும். அதாவது லிக்விட் கேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய உடனடி இவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி லிக்விட் கேஷ் இருந்தது, கையிருப்பு பணம் இருந்ததுன்னு சொன்னா இவங்களோட வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் அமையும். அதற்கு இவங்க என்ன வழியை ஏற்படுத்திக்கிறாங்களோ அந்த வழியை ஏற்படுத்தி கொண்டு லிக்விட் கேஷ் கையிருப்புல வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா இவங்களோட வாழ்க்கை மிகவும் செழிப்பாக அமையும். ஏன்னு சொன்னா, ஒரு சாதாரண ஒரு டீ கடைக்கு போகிறோம், காலையில் டீ சாப்பிட போகிறோம், ஒரு டீ பத்து ரூபா, ஒரு ஐம்பது ரூபா தாளை எடுத்துகிட்டு போனால் போதும். ஆனால் இவர்கள் ஐநூறுரூவா தாளை எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ அந்த அளவுக்கு லிக்விட் கேஷுக்கு உண்டான ஏற்பாடுகளை இவங்கள் செய்து கொள்ள வேண்டும். செய்துட்டாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். மிதுன ராசி, மிதுன ராசி மிதுன லக்னம். இந்த ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பூராத்துக்கும் என்ன வாழ்க்கையில எதிர்பார்ப்புகள் இருக்கும் அப்படின்னு கேட்டா, இவங்களோட பேச்சு நடைமுறை வாழ்க்கையில இவங்களுடைய பேச்சை யாரும் தடை பண்ணக்கூடாது, தடுக்கக்கூடாது. அப்படி தடுத்தாங்கன்னு சொன்னா இவங்க ரொம்ப கோபப்பட்டுருவாங்க. அதனால என்ன ஆகும்னா இவங்களுடைய செயல்பாடுகள் பூராவுமே முறிஞ்சு போகும். மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு அவங்களுடைய பேச்சுக்களை தடை பண்ணாத சுற்றுப்புறத்தில் உள்ள ஆட்கள் தேவை. மிதுன ராசி அதனாலதான் பெரும்பாலும் நம்ம சொல்லுவோம், ப்ரொஃபஷனல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே டீச்சிங் ப்ரொஃபஷனல் இல்லாட்டி வக்கீல் அப்படிங்கிறத சொல்லுவோம். இந்த ப்ரொஃபஷனல்ல இவங்களுடைய பேச்சுக்களை யாரும் தடை பண்ண மாட்டாங்க. அப்போ மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு தடைபடாத பேச்சுக்கள் இருக்கணும்.
இருந்துட்டா இவங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். கடகராசி கடக லக்னம் இவங்களுக்கு என்ன பலவீனமாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்கெல்லாம் ஒரு ஆர்கனைசராக இருப்பாங்க. ஒரு கூட்டத்தை கூட்டக்கூடிய திறமை இவங்களுக்குள்ள இருக்கும். அந்த கூட்டத்தை கூட்டினாலும் அந்த கூட்டத்துக்கு தலைமை இவங்களா தான் இருப்பாங்க. இந்த தலைமையே அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய கூட்டத்தை கூட்டி வாழ்க கோஷம் போடுறதுக்கு இவங்களுக்கு ஆள் இருக்கணும். அதாவது சுத்தி இருக்கிறவங்களெல்லாம் இவங்களை அப்ரிஷியேட் பண்ணணும். அப்படி அப்ரிஷியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இல்லாட்டி அப்ரிஷியேட் பண்றதுக்கு உண்டான ஆட்களை இவங்க தயார் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல கடகராசிக்காரங்க சைன் பண்ணிடுவாங்க, கடக லக்கணத்துக்காரங்க சைன் பண்ணிடுவாங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னம் இவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு கலைக்கு உண்டான திறமைகள் இருக்கணும். ஏதாவது ஒரு திறமை, ஆய கலைகள் அறுபத்தி நான்குலையும் ஏதாவது ஒரு கலையில ஒரு திறமை இருக்கணும். அந்த திறமையின் மூலியமாக இவங்களுக்கு ஒரு புகழ் வரணும். அந்த புகழினுடைய உச்சி எப்பயுமே இவங்களுக்கு இருந்துட்டா இவங்களுக்கு மிகப்பெரிய பலம். சிம்மராசிக்கு, சிம்ம லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு அடிப்படையான விஷயம் புகழ் தேவை. கன்னி ராசி கன்னி லக்னம். இந்த கன்னி ராசி கன்னி லக்னம்ங்கிறது வந்து காலபுருஷனுக்கு அது ஆறாவது வீடாக இருக்கு. இந்த ஆறாவது வீடு அப்படின்னா day to day routine work. இந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு தொழிலோ உத்தியோகமோ காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் வேலை செய்வதற்கு உண்டான வேலைகள் இருந்தது அப்படின்னு சொன்னா இந்த கன்னி ராசி கன்னி லக்னம் மிக சந்தோஷமாக இருக்கும். அப்படி இவங்களுக்கு வேலை கிடைக்கல, இல்லாட்டி உத்தியோகம் கிடைக்கல, இல்ல தொழில் எதுவுமே பண்ண முடியலன்னா வாழ்க்கையில எதுவுமே சாதிக்க முடியாது. இந்த கன்னி ராசி கன்னி லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு தேவை ஒரு தொழில் அல்லது உத்தியோகம். துலாம் ராசி துலாம் லக்கணம். இந்த துலாம் ராசி துலாம் லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு பூராத்துக்கும் ஃப்ரீடம் வேணும், சுதந்திரம் வேணும். என்ன சுதந்திரம் அப்படின்னா, தான் யாருகிட்டையெல்லாம் விருப்பப்பட்டு இவங்க சேர்றாங்க இல்லாட்டி பேசுறாங்களோ அவங்க கூட மட்டும் சேர்வதற்கு உண்டான ஒத்துழைப்பு இவங்களுக்கு உடனடியாக கிடைக்கணும். அதாவது கோஆர்டினேட்டன் கோஆர்டினேஷன் இருக்கணும். அந்த கோஆர்டினேஷன்லையும் இவங்க விருப்பப்பட்ட நபர்கள் இவங்க கூட இணையணும். அப்படி இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த துலாம் ராசி மிகப்பெரிய சந்தோஷத்தை அடையும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாக இருந்தால் இவங்களுக்கு நல்ல பவர்ல அதிகாரத்துல உள்ளவங்க, நல்ல செல்வாக்குல உள்ளவங்க, இல்ல சமுதாயத்துல ரொம்ப உயர்ந்த ஸ்டேட்டஸ் உள்ளவங்களுடைய நட்பு கிடைச்சால் விருச்சக ராசி சாதிக்க முடியாததெல்லாம் சாதிக்கும். அதே நேரத்துல மற்றவர்களுக்கு உண்டான பண கஷ்டங்களையும் இது உடனடியாக தீர்த்து வைக்கும். அதற்கு உண்டான அத்தனை திறமைகளையும் விருச்சக ராசி விருச்சக லக்னம் உள்ளடக்கி இருக்கும். தனுசு ராசி தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்தவங்க இயற்கையிலே அது குருவினுடைய வீடு, அறிவாளியான வீடு. இவங்களுக்கெல்லாம் வந்து அறிவு காமம் அதிகமாக இருக்கும். அதாவது அறிவு ரீதியான புகழ் இவங்க சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. நல்ல ஒரு டீச்சரா இருப்பாங்க. அதுவும் வந்து ஒரு ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல இருப்பாங்க. இவங்களை சுத்தி எந்நேரமும் ஒரு சிஷ்ய கோடிகள் இல்லாட்டி மாணவர்கள் சுத்தி இருப்பாங்க. இவரை மாதிரி உண்டுமா அப்படின்னு சொல்லி மற்றவங்க எல்லாரும் இவங்களை புகழ்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சதுன்னா இவங்க சமுதாயத்துல நல்ல ஒரு சிறந்த பதவியில இருப்பாங்க. இல்லாட்டி இவங்களை சுத்தி எந்நேரமும் சிறப்பான மக்கள்கள் இருப்பாங்க. அதன் மூலியமாக இவங்களுடைய வாழ்க்கை வளங்கள் சந்தோஷமாக இருக்கும். மகர ராசி மகர லக்னம் இவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகர ராசி மகர லக்னம் காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு, கர்மஸ்தானம்னு சொல்றோம். ஆனால் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்னா, தொழில், அதுதான் தொழில் காரகஸ்தானம், பத்தாவது இடம். ஆனால் இவங்களுக்கு எப்பயுமே ஒரு விதமான மயக்கம் இருக்கும். அது என்ன மயக்கம் அப்படின்னா, இவங்க எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அந்த வேலையை பாராட்டுவதற்கு பக்க துணைகளான ஆட்கள் இருக்கணும். இவங்க எந்நேரமும் பாராட்டு மலையில நினையணும். பாராட்டு மலையில நினைஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இவங்களை சுத்தி இருக்கிறவங்களை இவங்க ரொம்ப சந்தோஷமா வச்சுக்குவாங்க. ரொம்ப சென்டிமெண்டல் டச்சில் உள்ளவங்க. அதனால இவங்களுக்கு தேவை அப்ரிசியேஷன். அப்ப அப்ரிசியேஷன் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு தகுந்த படிப்பு, பண வசதி எல்லாத்தையும் இவங்க ஏற்படுத்தி கொள்ளணும். கும்பராசி கும்பலக்கணம் காலபுருஷனுக்கு பதினோராவது இடம். தன்னோட ஆசைகள் அபிலாசைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய இடம். இதுல என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஒரு கன்சீல்டான ஆட்கள், ஒரு கருத்து பிடிவாதமான ஆட்கள். எந்த ஒரு விஷயத்தையும் வாயை திறந்து கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் இவங்க நினைக்கிறது பூராமே வெளியில நடக்கணும். அப்படி நடச்சிட்டா இவங்க சந்தோஷமா இருப்பாங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்வார்கள். மீன ராசி மீன லக்னம் காலபுருஷனுக்கு இதுதான் பனிரெண்டாவது இடம். அயனசயன போகத்தை சொல்லக்கூடிய இடம். குருவினுடைய வீடு, சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய இடம். இவங்களுக்கெல்லாம் வந்து என்னை அறமும் பிரச்சனைக்குரிய நபர்கள் தன்னை சுற்றி இருக்கணும். எனக்கு இது இல்லை, எனக்கு இது தெரியல, எனக்கு இது கிடைக்கல அப்படிங்கிறது. இந்த மீனராசி மீன லக்கணத்துக்காரங்க சுற்றி இருக்கிறவங்க பிரச்சனைகளை எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாங்க.
அப்படி தீர்த்து வச்சு அவங்கள பூராத்தையும் தனக்கு கீழே அவங்க வச்சுக்குவாங்க. ஏய், என்னாலதான் உனக்கு இதெல்லாம் கிடைச்சது, நீ நமக்கு வந்து சல்யூட் பண்ணணும். அந்த மீன ராசிக்கு அந்த குணம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால பிரச்சனைக்குரிய நபர்கள் எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேர் பிரச்சனையும் தீர்த்து வைக்கக்கூடியது மீன ராசி. ஆனால் அதற்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா அது தீக்குமா அப்படின்னா அது மில்லியன் கணக்கான கேள்விக்குறியை உள்ளடக்கியது.